வணக்கம்ங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த தட்டுப்பயிறு எதுக்காக காய வைக்கிறேன்னா, திடீர்னு நேற்று நியூஸில் பார்த்தோம், நான் அஞ்சு நாளைக்கு தமிழகத்தில் பரவலாக மழை பெய்யும்னு சொல்லியிருந்தாங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மாடை கொஞ்சம் வானம் கொஞ்சம் மேகமூட்டமாக தான் இருந்தது, மழை வர மாதிரி இருந்ததுங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரக்கூலத்தை தட்டை மழையில் நனைய வச்சிட்டோம்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு நிறமாக மாறிடும். மாடு வந்து பார்த்தீங்கன்னா விரும்பி சாப்பிடாதுங்க. இதே மழையில் நனையாமல் பக்குவமாக ஒரு ஒரே ஒரு வாரங்க, அதிகபட்சம் ஒரு பத்து நாளுங்க, மழையில் நனையாமல் நம்ம பக்குவமாக தட்டு நம்ம பாதுகாத்து நல்லா காய வச்சு ஒரு சின்ன போர் மாதிரி வச்சுக்கிட்டோம்னா பின்னாடி மழை காலத்தில் நீங்கள் உருவி போட்ட தட்டை க மாடு ஒரு கூலத்தை வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடுங்க. அதுக்காக தான் இவ்வளோ நம்ம கஷ்டப்படுற விஷயமே இதுதானுங்க. எதுக்குடா தேவையில்லாமல் காட்டில் காயிற தட்டை கொண்டாந்து வீட்டில் காய வைக்கிறான்னு நினைக்க வேணாங்க. அறுத்து போட்டு ஒரு அஞ்சு நாள் ஆச்சுங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா தட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பதம் இருக்குதுங்க. இந்த பச்சை பதம் வந்து இருக்கக்கூடாதுங்க. இந்த பச்சை கலர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தட்டை இப்படி மடக்குன்னா ஒடியணுங்க. இது பாருங்க, ஒடியில பாருங்க பதமாக இருக்குது. இந்த பதம் இருக்கக்கூடாதுங்க. இந்த பதம் இருந்ததுன்னா என்ன ஆகுன்னா ஒரு பத்து நாள் இருபது நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா தட்டுப்போர் வச்சு தட்டுப்போரில் அவிஞ்சு வாசம் அடிக்குங்க. அது மாடு வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி கூலத்துக்கு நிறைய கழிக்குங்க. இதை நல்லா காய வச்சு நல்லா வெயில் அடிக்கிற டைமில் நல்லா காய வச்சு மழை வர்ற மாதிரி இருக்க டைமில் பாதுகாப்பாக நம்ம நனை விடாமல் வச்சோம்னா தட்டு நிறம் மாறாமல் இப்படி வெள்ளை கலர் மல்லிகைப்பூ மாதிரி இருக்குங்க. இது எதுக்காக நாம் இவ்வளோ தூரம் இந்த வேலையை செய்கிறோம்னா, மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அந்த தட்டு விளைஞ்ச தட்டை மாடு வேஸ்ட் பண்ணாமல் முழுசாக சாப்பிட்றதுக்காக தான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வெயிலை காய வச்சு பக்குவப்படுத்துகிறோங்க. மறுபடியும் இதை வந்து நம்ம காட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா நனையாமல் பக்குவப்படுத்தலாங்க. அது எப்படின்னா குச்சி பிடிக்கிறோம்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பத்து ப இருபது கத்தையை அப்படியே கூமாச்சியை வச்சுங்க சுற்றி கட்டி விட்டோம்னா வெளித்தட்டு தான் நனையுங்க. மழை பெய்கிற தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வடிஞ்சிருங்க. அந்த தட்டும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க தட்டெல்லாம் நல்லா இருக்குங்க. நம்மளுக்கு கொஞ்சோண்டு தான் கட்டைப்பயிர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரு முப்பது சென்ட் தான் போட்டிருந்தோங்க. அறுத்த தட்டில் ரெண்டாவது கட்டைங்குது.
ஒரு முப்பது சென்ட் தான் வச்சுங்க, ஒரு டெய்லர் பக்கமாக வந்ததுங்க. அதில் பாதி காய வச்சு வச்சிட்டோமுங்க. நான் பாதி இருக்குதுங்க. அது இப்போ காஞ்சதுன்னா எடுத்து வச்சிட்டோம்னா நாளைக்கு மழை வந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லைன்னு வைங்களேன். என்ன இப்போ புரட்டாசி ஆரம்பிக்குதுங்க. நீ ஐப்பசி மாதம் அடமழை காலத்தில் இந்த மாதிரி நல்லா காய வச்ச தட்டு வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு போட்டிங்கன்னா அது மழை காலத்தில் ஜாலியாக சாப்பிட்டுங்க, கழிக்காமல் கூளத்தை வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்டு நல்லா இருக்குங்க. மாடு நல்லா இருக்குங்க, நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குங்க. நாம் விளை வச்ச தட்டை வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடுங்க. நல்ல முறையில் நீங்களும் போர் வைக்கும்போது நல்லபடியாக நல்லா காய வச்சு வச்சிட்டிங்கன்னா மாட்டுக்கு நல்லது, உங்களுக்கு நல்லதுங்க. நன்றிங்க, வணக்கங்க.